அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இந்த சூராவை நாம் தொடர்ச்சியாக ஓதி வருகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா பலவிதமான அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நிகழ்த்துகின்றான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள். நம்முடைய அனைத்து ஹலாலான ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சூறாவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூராவினுடைய சிறப்பை பற்றி கூறிய பொழுது கூறினார்கள், இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் அதிகமாக ஓதி வாருங்கள். ஏனென்றால் நாளை மறுமையுடைய நாளில் உங்கள் நன்மைகளின் தராசை இது அதிகப்படுத்தக்கூடியது, கனப்படுத்தக்கூடியது என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று யார் இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறாரோ அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து வறுமையை நீக்கிவிடுகின்றான். அதே போன்று அவருடைய ஹலாலான ஹாஜத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த சூரா தான் சூரத்துல் காரிஆ. திடுக்கிடும் செய்தி என்று வரக்கூடிய, திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்று பொருள்படக்கூடிய இந்த சூரா அல் குர்ஆனினுடைய 101வது சூரா. 11 வசனங்களை கொண்ட இந்த சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல் காரிஆ, திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி. மல் காரிஆ, திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்றால் என்ன? வமா அதுராக மல் காரிஆ, திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? யௌம யகூனு ன்னாசு கல் ஃபராசில் மப்சூஸ், அந்நாளில் சிதறடிக்கப்பட்ட ஈசல்களை போன்று மனிதர்கள் ஆகிவிடுவார்கள். வதகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஷ், மேலும் மலைகள் கொட்டப்பட்ட பஞ்சை போன்று ஆகிவிடும். ஃபஅம்மா மன் ثقلت மவாசீனுஹு, எனவே அந்நாளில் எவருடைய நன்மையின் நிறை கனத்ததோ, ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராலியா, அவன் திருப்தி பொருந்திய வாழ்வில் இருப்பார். வஅம்மா மன் ஹஃபத் மவாசீனுஹு, ஆனால் எவனுடைய நன்மையின் நிறை இலேசாக இருக்கிறதோ, ஃபஉம்முஹு ஹாவியா, அவன் தங்குமிடம் ஹாவியா தான். வமா அத்ராக மா ஹியா, இன்னும் ஹாவியா என்ன என்று உமக்கு அறிவித்தது எது? நாருன் ஹாமியா, அது சுட்டெரிக்கும் நரகத்தின் நெருப்பாகும் என்று அல்லாஹ் கூறக்கூடிய ஒரு சூரா. மனிதனுக்கு அந்த நரகத்தை பற்றி மிகவும் தெளிவாக கூறக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூரத்துல் காரிஆ இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூறாவை யார் அதிகமாக ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறாரோ, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நாளை மறுமையுடைய நாளில் அவருடைய அந்த நன்மையினுடைய கணத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துகின்றான். இந்த சூறாவிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதாவது ஃபஅம்மா மன் சகுலத் மவாசீனுஹு, எனவே அந்நாளில் அவருடைய நன்மையின் நிறை கனத்ததோ, ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா, அவர் திருப்தி பொருந்திய வாழ்வில் இருப்பார் என்று அல்லாஹ் இந்த சூறாவிலே குறிப்பிடுகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூறாவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். இந்த சூறாக்களுடைய பலனை அறிந்தவர்களாக ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா இந்த சூறாவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை உண்டாக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.